நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே ரிஷபம் ராசிக்காரங்கன்னா எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் 1க்கு 2 டைம் யோசனை பண்ணி தாங்க எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க. எடுத்தா கவுத்தன்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்கவே மாட்டாங்கங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை அறிஞ்சுதாங்க செயல்படுவாங்க. யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு எடுத்தாங்க கவுத்தன்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டாங்க. குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பொறுப்போடும் பொறுமையுடனும் நடந்து கொள்வாங்க. எல்லாருக்கும் மரியாதையோட நடந்து கொள்வாங்க. இவங்க கிட்ட உதவின்னு யாராவது வந்து நின்னாங்கன்னா, ரிஷபம் ராசிக்காரங்க கிட்ட போய் உதவின்னு நின்னும்னு வச்சுக்கோங்க, அவங்க தன்னால செய்ய முடியலனா கூட 4 பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்தாவது பண தேவையை செய்வாங்க. மற்ற எந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும்னு போய் கேட்டால் கூட அவங்க உயிரே போகிற நிலை வந்தாலும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காட்டிட்டு தாங்க அவங்க உயிரை பிரிஞ்சு போனாலும் போகுமா வழியா, உங்களுக்கு உதவி செய்யாமல் அவங்க உயிர் பிரியாதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அன்புக்கும் பேச்சு அனைவரையும் கவரக்கூடிய குணத்துக்கும் பேர் போனவங்க தாங்க. இவங்களுடைய குணம் மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக தாங்க இருக்கும். இவங்க எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க அப்படிங்கறக்காக இவங்க மற்றவங்க கிட்ட எல்லாரும் நம்மளுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்காதுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் முன்னேறினா போதாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட தாங்க ரிஷபம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த உலகத்துல பயணிச்சுட்டு வராங்க. இவங்க எண்ணம் மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அமோகமாக இருக்க போகுதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களுடைய பொது பலன்கள், நட்சத்திர பலன்களை எல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய பொது பலனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 2025 இருந்து இந்த உங்களுடைய வாழ்க்கையே மிகவும் அமோகமாக மாறப்போகுதுங்க. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் எல்லாமே தங்கு தடையின்றி எல்லா விஷயமும் நடக்க போகுதுங்க. ரிஷபம் 5இல் உழைக்கும் வாழ்க்கை தான் 50இல் மகிழ்ச்சி தரும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பி அதற்கேற்ப உழைப்புவாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. உங்களுக்கு 8வது ராசியில தாங்க இந்த புத்தாண்டு பிறக்குதுங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல கடன் இல்லாம இன்பமா சந்தோஷமா அமைதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போறீங்க. பண பற்றாக்குறையை சமாளித்து விட போறீங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லி ஆறுதல் தேட வேண்டாம். அவங்கவுங்க குடும்ப விஷயத்த அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குங்க. புத்தாண்டின் தொடக்கம் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் நிற்கிறதுனால உங்களுக்கு கையில வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க.
வெளி வட்டாரத்தில், சொந்த பந்தங்களில், குடும்பத்தில் எல்லாருமே உங்ககிட்ட அன்பு பாராட்டி மகிழ்ச்சியோட சந்தோஷமாக நடந்துக்குவாங்க. நீங்களே நினச்சி பார்ப்பீங்க, இது நம்ம குடும்பமா, இது நம்ம சொந்தக்காரங்களா, நம்மளை இந்த அளவுக்கு மதித்து பேசுகிறாங்களே, கடவுளே இது கனவா இல்லை நனவா, என் வாழ்க்கையே இப்படி தலைகீழாக மாற்றிட்டீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக மாற்றிட்டாருங்க. முருகர் தாங்க உங்கள் வாழ்க்கையை மாற்றினாரு. இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீராக கரைஞ்சு போயிருங்க. உங்களை பெற்ற அம்மா அப்பா உன்னையெல்லாம் பையனாக பெற்றதுக்கு நாங்கள் என்ன தப்பு பண்ணோமோ போன ஜென்மத்தில் கடவுளே அப்படின்னு உங்களுக்கு புலம்பியிருப்பாங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த இன்னல்கள்லாம் மாறப்போகுதுங்க. உங்களை பெற்ற தாய் தந்தை உங்களை வந்து மகனாக பெற்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் தங்கமே அப்படின்னு உங்களை கொஞ்சுவாங்கங்க. உங்கள் மனைவி இது நாள் வரைக்கும் இப்படி உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு இறைவா நான் எனக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னு வீட்டில் சொல்கிற பேச்சு கூட கேட்காம உங்களை தேடி நான் வந்தனே, அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டேன், இதுக்கு மேலே அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களை கட்டின மனைவி உங்ககிட்ட சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம உயிரோடு தான் இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருப்பீங்க. உங்கள் புலம்பலுக்கெல்லாம் விடை கிடச்சிருச்சுங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் மனைவி உங்கள் மாதிரி ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கு நான் கோடான கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். என் தாய் தந்தை பார்த்து வச்சிருந்தா கூட உங்களை மாதிரி ஒரு கணவர் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டார். எனக்கு பிடிச்ச மாதிரியே நான் உங்களை தேடிக்கிட்டங்காட்டியே என்னமோ நீங்கள் நான் உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சுக்காமல் போயிட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உங்கள் குழந்தைங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு அறிவுரை சொன்னாலும் கேட்காம இருந்தாங்கல்ல, என்ன நீங்கள் ஏதாவது அறிவுரை சொன்னீங்கன்னா போய் படி, ஃபோன் பார்க்காத, டிவி பார்க்காதன்னு சொல்லுவீங்க. குழந்தைங்க முடியாது அப்படிங்கிற பதில் சொல்லிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய 2025க்கு மேலே 2025 பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நீங்கள் படிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் ஃபோன் பாருப்பா, மிச்ச நேரம் படின்னு சொன்னால் சரி நான் படிக்கிறேன், நான் கொஞ்ச நேரம் டிவி மட்டும் பார்த்துட்டு போய் படிக்கிறேன் அப்படின்னு பொறுப்பாக நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களும் நடந்துக்குவாங்க. என்னடா இது நம்ம வீட்டில் அம்மா அப்பா மனைவி குழந்தைங்க எல்லாருமே மாறிட்டாங்களே, இது கனவுதானா இறைவா, இல்லை இது காணல் நீர் மாதிரி கரைஞ்சிக்கிது போயிருமா, இது நினைவுதானா இல்லை கனவா அப்படின்னு குழப்பத்திலேயே இருப்பீங்க. குழப்ப வேண்டாங்க, இது நிஜம்தாங்க. கடவுள் முருகர் உங்களுடைய வாழ்க்கையை மாத்திட்டாருங்க. நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை வணங்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்ய கண்டிப்பாக நல்லதுதாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அற்புதங்களும் அனுபவங்கள் எல்லாமே கற்றுக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையே அதிசயமாக அற்புதமாக இருக்க போகுது. இது என்னோட வாழ்க்கை தானா அப்படின்னு நீங்கள் கனவா இல்லை நினவா நினைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி தாங்க உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறி இருக்குங்க. வருடத்தோட தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் தொடங்குவதால் உங்களுடைய தனி திறமையெல்லாம் வெளிப்படுங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமைகள், படிப்பை தவிர மற்ற திறமைகள் மனுஷனுக்கு நிறையா இருக்குங்க. பேச்சு திறமை, எழுது திறமை, அது மாதிரி உங்ககிட்ட இருக்கிற வேலை செய்கிற திறமை எல்லாமே இனி இந்த காலகட்டத்தில் வெளிப்பட போகுதுங்க.
பணபலம் கைகூட போகுதுங்க. வெளி வட்டாரத்துல புகழ் கௌரவமெல்லாம் உயர போகுதுங்க. அடடா இந்த பையனா, அடடா இந்த புள்ளையா அப்படின்னு ரிஷபம் ராசிக்காரங்களை ஊரே பேசி மெச்சிக்குவாங்க. அது உங்க குழந்தைங்கனால உங்களுக்கு பயங்கரமான நன்மைகள். இந்த பாரு பாரு இது யாரோட பையன் இப்படி படிச்சிருக்கான் அப்படின்னு புகழுவாங்க. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள், திடீர் சந்திப்புகள் நடக்கும். இதன் மூலம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்க போகுதுங்க. நட்பு வட்டம் உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் நட்பு வட்டம் அதிகமாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலத்துல மிகவும் பெரிய அளவில் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அவ்வளோ கூட்டம், ஒரு ஊரே உங்களுடைய நண்பன் தோழன் தோழிகளாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நட்பு வட்டம் அதிகரிக்க போகுதுங்க. நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கையே மாற போகுதுங்க. 29/3/2025 அன்னைக்குங்க சனி பகவான் வந்து 11ஆம் வீட்டில் சென்று அமர்றதுனால உங்க குடும்பத்துல உங்களுக்கு ஏதாவது நிம்மதி வந்து பிறக்க போகுதுங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. கடன் இல்லாம சந்தோஷமா குழந்தைங்களோட அம்மா அப்பாவோட மனைவியோட நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாமே காணல் நீரா கரைய போகுதுங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க இல்லத்துல கடன் இல்லாம அன்பா சந்தோஷமா வாழ போறீங்க. முக்கியமா சொல்ல போனா ரிஷபம் ராசிக்காரங்க இந்த 2024 படாத துயரம் பட்டுட்டீங்க. கண்ணீர் சிந்தாத நாள் இல்லை. இரவுல நிம்மதியா தூங்குன இரவுகளே இல்லை. இரவே பகலா உங்களுக்கு காட்சி இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை அமோகமா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உணவளியுங்க. காது கேளாத குழந்தைங்களுக்கு கல்வியை இலவசமா தாங்க. உங்க இல்லத்துல இன்பம் கூடி விளையாடுங்க. கையில செல்வமலை குவியுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை வணங்கிட்டு எந்த ஒரு செயலிலும் இறங்குனீங்கன்னா அந்த செயலில் வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அதை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. வியாபாரின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபம் ராசிக்கு பிறந்தவங்களுக்கு பெரிய அளவில் முதலீடுகள் செய்து திணறல் இல்லாமல் பணம் போட்டு தொழில் தொடங்கினா கண்டிப்பாக வெற்றி தாங்க. சந்தை நிலவரம் அறிஞ்சு புதிய கொள்முதல் செய்ய போறீங்க. புதிய பிரமுகர் வாய்ப்பு மூலம் உங்களுடைய தொழில் வந்து விரிவடைய போகுதுங்க. பழைய சரக்குகளையும் விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்க போகுதுங்க. வாடிக்கையாளரை அன்பா நடத்துவீங்க. வேலை ஆட்களை அவ்வப்போது விடுப்பில் சென்று உங்களை டென்ஷன் உண்டாக்குவாங்க, விவாதம் செய்வாங்க. இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தாங்க ஆகணும். அவங்களுக்கும் ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலையும் நீங்க பொறுத்துக்கணுங்க. மருந்து, துணி வகைகளால ஆதாயம் அடைவீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களா இருந்ததுன்னா பங்குதாரர்களால கருத்து வேறுபாடு வந்து காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு வரப்போறாருங்க. உத்தியோகஸ்தர்கள்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையில உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் என்னுடைய வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை, என்னுடைய தகுதிக்கு தகுந்த வேலை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா? உங்க கவலைக்கெல்லாம் விடிவு காலம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தனியார் துறையில பணிபுரிஞ்சாலும் சரி, அரசு துறையில பணிபுரிஞ்சாலும் சரி, உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வு, சம்பளம் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்ட ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு கனவாவே போயிட்டு இருந்த வாழ்க்கை நீ வரக்கூடிய காலகட்டத்தில் நினைவாக போகுது. உங்களுடைய எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையும் அழகா மாறப்போகுதுங்க, அற்புதமா மாறப்போகுதுங்க. எந்த விஷயத்தையும் கடவுள் பார்த்துக்குவாருன்னு நம்பிக்கையோடு இருந்தீங்களா, கடவுள் முருகர் உங்களை கைவிடலை. உங்க கூட எந்த ஒரு நிமிஷமும் நொடியும் உங்க கூடவே தாங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரிஷபம் ராசியில பிறந்த ஒவ்வொருத்தரும் வேலை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களே. இந்த 2024 நீங்கள் எவ்வளோ துக்கப்பட்டீங்க, துயரப்பட்டீங்க, கண்ணீர் சிந்துனீங்க, அவமானப்பட்டீங்க, இதையெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. படித்தேன், நல்லா மார்க் எடுத்தேன், யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்தேன், படிப்புக்கேற்ற வேலை இல்லை, இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க வீட்டில் கடனை வாங்கி, ஆனால் அந்த கடனை கட்டுறது கூட எனக்கு இப்போ வேலை கிடைக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்கள் புலம்பலுக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறப்போகுதுங்க. உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை, படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வாய்ப்பை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக இருக்குங்க. கல்வியில் சிறந்து விளங்குற குழந்தைங்களுக்கு இலவச கல்வி பெற வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தியும் குழந்தைங்களே வாழ்க்கையில் முன்னேறுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக ஏங்கி தவிச்சிருப்பீங்கன்னா, நான் படித்ததை ஸோ வீட்டில் என்னை வந்து நல்லா படிச்சின்னா நீ வேலைக்கு போனீங்கன்னா குடும்பத்துக்கு மேலே கொண்டு வந்துடலாம், கடனில் கட்டிடலான்னு சொல்லி வளர்த்துனாங்க. நான் அதனால தான் நல்லா படித்தேன், நல்லா மதிப்பெண் எடுத்தேன். ஆனால் மதிப்பெண்ணுக்கு வேலை இல்லை, திறமைக்கு தான் இங்கே வேலைன்னு திறமையும் வளர்த்துக்கிட்டேன். இருந்தாலும் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் பணம் காசை கட்டினாதான் வேலை தரேன், பணத்துக்கு தான் மதிப்பு தராங்களா வழியா உழைப்புக்கும் திறமைக்கும் மதிப்பே கிடையாது. அந்த சூழ்நிலை இருந்துச்சு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்களா சொந்தமாக தொழில் தொடங்கினீங்கன்னா கூட கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுக்கான காலகட்டம் கைகூடி வந்துருச்சுங்க. எந்த ஒரு பொட்டி கடையாக இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தொழில் தொடங்கினீங்கனாலும் அந்த தொழிலில் வெற்றி மட்டும்தாங்க. அந்த தொழிலில் தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முக்கியமாக சொல்லப்போனால் சில விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் ரிஷப ராசிக்காரங்களே. உங்களால் முடிஞ்ச தொழிலை மட்டும் தொடங்குங்க. ஒரு 50,000 போட்டு சின்ன கடையாக வைக்கணும்னா பரவாயில்லைங்க, வச்சுக்கலாம். அதே உங்களால் முடியாத காரியம் 1 லட்சம் 2 லட்சம் கடனை வாங்கி நான் பெரிய கடை வைக்கிறேன், 1 கோடி வாங்குறேன், 1 லட்சம் வாங்குறேன், அந்த மாதிரி பேராசைப்படாதீங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி மட்டும் நீங்கள் தொழில் பண்ணால் போதும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டோம்னா இருக்கிறதையும் நம்ம இழந்துட்டு தத்தளிக்கணும். அப்போ நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. எல்லாரும் நீ அதை செய் இதை செய்யு சொல்லுவாங்களா வழியே நம்ம கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, எந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது நிதானத்தோடும் தெளிவோடும் இருக்கணுங்க. நிதானத்தை இழந்துடாதீங்க. நிதானத்தோட இருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்கள் இது நாள் வரைக்கும் சம்பாரிச்சு வச்ச பேரு புகழ் எல்லாமே நீங்கள் நிதானத்தை இழந்துட்டீங்க, எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. அப்புறம் நீங்கள் கண்ணீர் விட்டாலும் அந்த நிதானம் உங்களுக்கு திரும்பி வராதுங்க, அந்த வெற்றி உங்களுக்கு திரும்பி வராதுங்க. உங்கள் எண்ணம் மாதிரியே உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமோகம் இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமோகமாக இருக்குங்க.
உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கணும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி அதிகரிக்குங்க. திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை சஷ்டி தினத்தில் மனசார வேண்டிக்கிட்டு ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றின்னு வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாம் முருகர்கிட்ட சொல்லுங்க, அவர் பார்த்துக்குவாருங்க. வீடுகளில் மரக்கன்றுகள் நடுங்க. ஏழை பெண்களின் கல்யாணத்துக்கு உங்களுக்கான முடிஞ்ச உதவி செய்யுங்க. நல்ல பலன்கள் இன்னும் அதிகரிக்கும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சிறப்புகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருமணம் ஆகாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு கஷ்டப்படுத்துறாங்க. இறைவா எங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துன்னு கலங்குறீங்களா? கண் கலங்காதீங்க. உங்களுக்கு இந்த வர நீங்கள் காத்திருப்புக்கு வெற்றி கிடைச்சிருச்சுங்க. உங்களுக்கு கடவுள் முருகர் குழந்தையா வரப்போறாரு. இது நாள் வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனையால கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியா சந்தோஷமா அன்போட வாழ்க்கை குடும்பத்துல வாழ போறீங்க. உங்களுக்கு வர வேண்டிய சொத்துங்க, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கான சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் பணி செய்யறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் லாபம் பல மடங்கு கிடைக்க போகுதுங்க. சுயதொழில் செய்யறவங்களுக்கு உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. ஆசிரியர் பணி, வழக்கறிஞர் பணியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வெற்றி பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. பதவி உயர்வு, வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாக போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பாராத அனைத்து காரியங்களையும் நீங்கள் எதிர்பார்த்தபடி சந்தோஷமாக நடக்க போகுதுங்க. நீங்களே நினச்சி பார்ப்பீங்க, இது என்னோட வாழ்க்கையா, இறைவா நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்களே, என் வாழ்க்கை என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இது கொஞ்ச நாளைக்கு இவ்வளோ சந்தத்தை கொடுத்துட்டு திரும்பவும் இதை பறிச்சிடுவீங்களோ அப்படின்னு கவலைப்படுவீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சந்தோஷம் நிலையாதாங்க இருக்கும். இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்ததாங்க வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழற உங்களுடைய வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சிவபெருமானிட சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டுவாருங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.